இந்த அக்ஷய திருதியில என் ஆத்மார்த்தமான ஆஃபர், வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Two D Entertainment Stone Bench Films தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ மே ஒன்று முதல் திரையரங்குகளில்.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ச்சான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னம்மா சொல்கிற இதுன்னு அது தெய்வம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது, நின்னுங்கன்னா அஞ்சு படுத்தா பத்துன்னுச்சான்.
தமிழக அமைச்சர் ponmudi யின் சர்ச்சைக்குரிய பேச்சுக்கு எதிராக அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பல்வேறு மாவட்டங்களில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனர்.
ponmudi மீது நடவடிக்கை எடு. அமைச்சர் ponmudi யை தாயை வணங்கும் தமிழ்நாட்டில் தாய் குலத்திற்கே அவமானம்.
இந்த ஆர்ப்பாட்டங்களின் போது ponmudi க்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அவர் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் சில இடங்களில் அவரது உருவப்படத்தை துடைப்பத்தால் அடித்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக ஆத்தூரில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக மாவட்ட செயலாளர் இளங்கோவன் பேசிய பேச்சு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அவர் தனது உரையில் ponmudi யின் சர்ச்சைக்குரிய பேச்சு தொடர்பாக காவல்துறை தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என கேள்வி எழுப்பினார். மேலும் எட்டு மாதங்களுக்கு பிறகு காவல்துறை எங்கும் செல்ல முடியாது என எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவன் சொன்னான் இவன் சொன்னான் என எங்கள் மீது வழக்கு பதிவு செய்தால் எட்டு மாதங்களுக்கு பிறகு காவல்துறை நிச்சயம் பதில் சொல்லியே தீர வேண்டும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார்.
ponmudi இப்படி பெண்களை பேசியிருக்கான, ஏதாவது ஒரு காவல்துறை தானாக முன் வந்து வழக்கு பதிவு பண்றீங்களாமா பண்றீ கூடாதா? யார் வழக்கு பதிவு பண்றாங்களோ அந்த காவல்துறை எட்டு மாசம் கழிச்சு தமிழ்நாட்டில இருந்தாலும் இருந்தாலும் எங்கேயும் போக முடியாது. மனசுல வச்சுக்கங்க. இந்த மாவட்ட செயலாளர் சொல்றான், அவன் சொல்றான், இவன் சொல்றான்னு போட்டிங்களா இந்த கட்சி இந்த சில சொல்லக்காஞ்சா இது பணங்காட்டு நரி, அதெல்லாம் எதுக்கும் கவலைப்பட மாட்டான். அதனால இருக்கிறது எட்டு மாசம் அவன் சொல்லிட்டு வீட்டுக்கு போடுவான். நீ தான் எங்க இருந்தாலும் மாத்தணும். நீங்க இங்கிருந்து அப்புறம் அவள் போகணும், அவள் அங்கிருந்து இங்க வரணும், பாத்துக்குங்க. ஆனா எட்டு மாசத்துக்கு நியாயமா நேர்மையா இன்னொரு மாவட்டத்தில் சொல்றாரு, எவனாச்சும் திமுக கேட்டா கஞ்சா கேஸ் போட்டுருவோங்க. நான் கேட்கறேன், அங்கிருந்து அதிகாரத்தை எங்ககிட்ட வேலை பார்த்தாங்க, இப்பதான் அங்கேயும் இருக்காங்க. அந்த மாவட்டத்தில் எங்களை பத்தி அவருக்கு தெரியும், அவரை பத்தி எங்களுக்கும் தெரியும். அதனால மேட்டூர்ல பேசலாம், அங்க பேசலாம். எவனாச்சும் அவன் சொன்னா இவன் சொன்னாலும் வழக்கு போட்டீங்க, அந்த வழக்குக்கு பிரயோஜனமா நீங்க எட்டு மாசம் கழிச்சு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நியாயமா நேர்மையா நடந்துங்கன்னு சொல்லி இப்ப நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.